Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நம்ம பார்க்க போகிற உண்மை சம்பவம் சென்னையில் சில மாதங்களுக்கு முன்பு நிகழ்ந்த ஒன்றாகும். சென்னை வில்லிவாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் இளைஞர் பாபு. படிப்பு முடிச்சுட்டு நுங்கம்பாக்கத்தில் கார்பரேட் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்துக்கிட்டு வர்றாரு. பாபுவனுடைய குடும்பம் மிடில் கிளாஸ் குடும்பம்தான், அதாவது நடுத்தர வர்க்கம், சராசரியான வருமானம்தான். பாபு தான் கொஞ்சம் நல்லா சம்பாதிக்கிறாரு. அவங்க அப்பாவுக்கு வந்து போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை, சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகம். அவருக்கும் பரவாயில்ல, சம்பளம் இப்போ தான் கொஞ்சம் அதிகம் வர ஆரம்பிக்குது. ஆனால் பணி ஓய்வு பெறக்கூடிய காலம் கூடி சீக்கிரம் வரப்போகுது. அம்மா, தங்கை, அப்பா, பாபு எல்லாம் நாலு பேரும் வந்து சொந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. பாபுவுக்கு கல்யாணம் ஆகலை. நாலு வருஷத்துக்கு அப்புறம்தான் கல்யாணம், அதுக்கு முன்னாடி கிடையாது. தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகணும், அதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணணும் அப்படின்றதுல அவர் உறுதியாக இருந்தார், தெளிவாக இருக்கார். வில்லிவாக்கத்திலேருந்து நுங்கம்பாக்கத்துக்கு தன்னுடைய ஆஃபீஸுக்கு பைக்கில் தான் போய்கிட்டு வந்துட்டு இருந்தார். அந்த பைக்குன்னா பழைய வண்டி, காலேஜில் முதல் வருஷம் சேரும்போது அவருக்கு வாங்கி கொடுக்கப்பட்டது. வண்டி பழசாக போயிட்டு அடிக்கடி செலவு வச்சுக்கிட்டு இருந்தது. மெக்கானிக் ஒருத்தர் நிரந்தரமாக நட்பாயிட்டார். இதனால் பாபுவுக்கு புது வண்டி வாங்கணுன்ற ஒரு எண்ணம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த வண்டியை ஒரு இருபதனாயிரம் ரூபாய்க்கு விற்கிறார். விற்றுட்டு மேற்கொண்டு நண்பர்கள்ட்டெல்லாம் கடன் வாங்கி ஒரு லட்சம் ரூபா ரெடி பண்ணிட்டார். நம்ம பட்ஜெட் அவ்வளோதான், இதுக்கு தகுந்த மாதிரி வண்டி பார்க்கணும் போது ஒரு நாள் மெக்கானிக்கே ஒரு தகவல் சொல்கிறார். புது வண்டி ஒன்று விலைக்கு வருது, வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு.
இவருக்கும் ஒரு நப்பாசை, புது வண்டின்னு சொல்கிறாங்க, செகண்ட் ஹேண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, புது வண்டியாக இருக்க அப்படின்னு போய் பார்க்கலான்னு போகிறாரு. மெக்கானிக்கும் அவரும் போகிறாங்க. போனால் வண்டி ஜம்முன்னு இருக்குது. வாங்கி சில நாட்கள் சில வாரங்களே ஆன பைக் அது. அது ஓட்டின இளைஞன் இறந்து போயிட்டார். உடம்பு செலவு சரியில்லாமல் போய் இறந்துட்டார். அவங்க அப்பாவுக்கு அதை ஓட்டுறதுக்கு தெரியாது. அதனால் வந்து மகன் ஞாபகமாக இரு வச்சிருக்கலாமேன்னு நினச்சார். ஆனால் அதுக்கப்புறம் மகன் வந்து ஞாபகம் அதிகமாக வருது பைக்கு பார்க்கும்போதெல்லாம். அதனால் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி மெக்கானிக்கிட்ட நாலு பேர்கிட்ட சொல்லும்போது இவருக்கு பாபுவுக்கு தகவல் வந்து போய் பார்க்குறாரு. விலை பிடிச்சி போச்சு. அவங்க சொல்கிற ரேட்டை விட பாபு கொஞ்சம் குறைச்சி கேட்குறாரு. அப்படி இப்படி கையில் இருந்த காசுக்கு தகுந்த மாதிரி ஃபைனலைஸ் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டார். நேம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாம் பக்காவாக பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பெருமையாக அதை ஓட்டிக்கிட்டு ஆஃபீஸ் போக ஆரம்பித்தார். ஒரு நாள் அதாவது ரொம்ப சந்தோஷமாக போவார். அந்த பைக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு பாபுவுக்கு. ஒரு நாள் போயிட்டு வந்து நைட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கார் மாடியில். மாடியில் தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தா வண்டி ஹார்ன் சத்தம் கேட்குது. பாபு வந்து அந்த வீட்டுக்கு முன்னாடியே இப்போ அந்த பைக்கை நிறுத்தி பூட்டியிருப்பார். பூட்டிட்டு படுக்கும்போது ஒரு தடவை வந்து பார்ப்பார். பூ பூட்டிகிட்டு இருக்கும்போதே முழிச்சிக்கிட்டு இருக்கும்போது டிவி பார்த்துட்டு நியூஸ் பார்த்துட்டு தூங்குற பழக்கம். அதை பார்த்து முடித்த உடனே ஒரு தடவை வந்து செக் பண்ணுவார் பூட்டி இருக்கான்னு. இப்படியெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு படுத்திருக்கும்போது ஒரு நாள் ஹார்ன் சத்தம் கேட்குது. இவருக்கு வந்து கனவுல நமக்கு வந்து ஹார்ன் சத்தம் கேட்குதுன்ற மாதிரி ஒரு எண்ணம். இல்லை, இது கனவு இல்லை நனவு தான் அப்படின்னு அவருக்கு புரியும் போது டக்குன்னு திடுக்குன்னு எழுந்திருக்கிறார். ஏனென்றால் அவருடைய வண்டி சத்தம், அது ஹார்ன் சத்தம் அவருக்கே நல்லா புரியுது. உடனே மாடியிலேருந்து பால்கனி வழியாக ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குறார். பார்த்தா அவரால் நம்ப முடியாத ஒரு காட்சி. அந்த பைக்கில் யாரோ உட்காந்துருக்கிறது தெரியுது அவருக்கு. உருவமாக தெரியல, ஒரு நிழல் மாதிரி இருக்குது. இருட்டில், அதாவது ஸ்ட்ரீட் லைட் வெளிச்சத்தில் ஓரளவுக்கு தான் தெரியுது. அதுக்கப்புறம் வந்து ஒன்றுமே புரியல இவருக்கு. இறங்கி போகிறதா வேண்டாமா அப்படின்னு பயம். அது மனுஷனா ஆவியா அப்படின்னு புரியல. அதனால் ரொம்ப தயங்குறாரு. தயங்கிக்கிட்டு ஒரு முடிவுக்கு வந்து மாடிப்படியில் தட தடன்னு இறங்கி ஓடி வந்து அப்பா படுத்திருக்கிற ரூம் கதவு தட்டுறாரு. அப்பா எழுந்து வெளியில் வந்து, என்னப்பா என்ன விஷயம், ஏன் பதட்டமாக இருக்க அப்படின்றார். பயந்துக்கிட்டு மண்ணு முழுங்கி அவர் சொல்கிறார், என் பைக் சத்தம் ஹார்ன் சத்தம் கேட்டுது, பார்த்தா ஏதோ ஒரு உருவம் உட்காந்துருக்குது, எனக்கு என் கண்ணுக்கு அது ஆவி மாதிரி தான் தெரியுது அப்படின்றார். உடனே பயப்படாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் கொஞ்சம் தயக்கத்தோட கதவு திறக்கிறார். வாசல் கதவு திறந்து பார்த்தா பைக்கு அது பாட்டுன்னு நிற்கிது.
ஏன்பா தூக்கத்தில் கனவு கண்டியா அப்படின்னு போய் படுப்பா, ஆவியாவது பேயாவது அப்படின்னு அப்பாவே கொஞ்சம் கோபமாக பேசுகிறார். வந்து படுத்துக்கிறார் பாபு. குழப்பமாக தூக்கம் வரல அவருக்கு. என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு நாள் கழித்து இதே மாதிரி ஆர்ன் சத்தம் கேட்குது. எழுந்து பார்க்குறாரு, அந்த உருவம் தெரியுது. உடனே இறங்கி வர்றாரு. இறங்கி வந்தால் கதவு தட்ட அவசியம் இல்லாமல் அவங்க அப்பாவே வெளியில் நிற்கிறார். அந்த ரூமுக்கு வ வெளியில் நானே பார்த்தம்பா, ஜன்னல் வழியாக பார்த்தம்பா, அது கட்டாயம் ஆவிதான்பா, அது ஒரு இளைஞன் உன்ன மாதிரியே உன் வயசில் தான் இருப்பான் இளைஞன், இந்த உட்காந்துருந்தாம்பா அப்படின்றார். இதுக்கிடையில் ஆவி தெரியும் போது மறுநாள் என்னாச்சு, ஆஃபீஸ் புறப்படுறதுக்கு முன்னே அவர் வண்டியில் உட்காந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸ்டார்ட் ஆகவே இல்லை. எவ்வளோ முயற்சி பண்ணாலும் ஸ்டார்ட் ஆகலை. பழைய மெக்கானிக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால, அந்த தெருவுலேயே இருக்கு இருந்ததுனால தள்ளிக்கிட்டு போகிறாரு. என்ன மா மாதிரி இந்த மாதிரி பண்ணிடுச்சு, புது வண்டின்னு சொல்லி வாங்கி கொடுத்த ஸ்டார்ட் ஆகலையே அப்படின்றார். அவர் செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் என்ன ஏதுன்னு ஏதோ ஒரு ஃபால்ட்டு அட்டன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வரல, ஓடிக்கிட்டு இருந்தது. அதே மாதிரி ரெண்டாம் நாள் வந்து பார்க்கும்போது அந்த ஆவி உருவம் தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க. திரும்பவும் ஸ்டார்டிங் ட்ரபுள் வந்துடுச்சு, ஸ்டார்ட் ஆகலை. இவருக்கு வந்து ஒரு விஷயம் புரியுது, அந்த ஆவி வந்ததுன்னா வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, ஹார்ன் சத்தம் கேட்குது, இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னும்போது அவங்க அப்பாவும் சொல்கிறார், நானும் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறார். ஆக நம்ம பொய் சொல்லலை, நம்ம கனவு காணலை, எல்லாமே நடந்தது உண்மைதான் அப்படின்னு புரியும்போது அவருக்கு என்ன செய்கிறதுன்னே புரியல. திரும்ப ப மூன்றாவது முறையாக அந்த காட்சி கொடுக்குது. காட்சி கொடுக்கும்போது அவங்க அப்பாவே ஒரு முடிவுக்கு வர்றார். கண்டிப்பாக நான் இதுக்கு ஒரு வழி பண்ணுறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு Aavigal Ulagam சேனலை பற்றி மகனுக்கு எடுத்து சொல்லி பாபுவுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்க வைக்கிறார். அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு அந்த டேட்டில் ரெண்டு பேரும் வர்றாங்க, அப்பாவும் மகனும். அவரை சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறேன். உட்கார வைக்கும்போது அவர் தான் சொன்னார், என்னப்பா தம்பி உன்னுடைய வண்டி இவ்வளோ என்ன உருவத்தை பார்த்தியா, ஆவியை பார்த்தியா, பயப்படாமல் இருந்தியா அப்படின்னார். பயந்தங்க, நான் உண்மையிலே பயந்தேன் ஐயா, ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒன்றும் புரியல அப்படின்போது, ஒன்றும் கவலைப்படாத, அந்த வண்டிக்கு உரிமையாளன் தான் வந்திருப்பா, வண்டியை பெரிய மனசு இல்லாமல் வந்து வந்து போகிறான் அப்படின்னார். அப்போ தான் பாபுவுக்கு புரியுது, அப்பா வந்து உன்ன மாதிரி இளைஞன்னு சொன்னார், அதை விற்றவங்களும் அவருக்கு உடம்பு சரியில்லை இறந்துட்டாருன்னு சொன்னாங்க, இளைஞன் தான் உன்ன மாதிரியே என் மகன் மாதிரியே ஒரு இளைஞர்கிட்ட கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க அவங்க.
அதெல்லாம் ஞாபகம் வருது. இப்போ என்ன பண்ணுறது சாமி, எனக்கு வந்து அந்த இப்போ அந்த செத்து போனவனும் வந்து உரிமை கொண்டாடுறான்னா நான் எப்படி வண்டி ஓட்டுறது, எனக்கு பயமாக இருக்க அப்படின்றார் பாபு. சரி கவலைப்படாத, இதனால தான் நான் வர வர்றவங்கக்கிட்ட சொல்லுவேன், வாகனம் வாங்கினா புது வண்டி வாங்குங்க, பழைய வாகனம் வாங்காதீங்கன்னு. இந்த சிக்கல் வரும்ன்றது தான் நான் தெரிஞ்சு சொல்கிறது. ஆனால் கேட்க மாட்டேன்றாங்க. அவங்களையும் குறை சொல்ல முடியாது, பொருளாதார பிரச்சனையும் வருது இல்லையா. புது வாகனம் வாங்கும்போது பணம் அதிகம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். பழைய வாகனம்னா கொஞ்சம் குறையும் பணம். இந்த எண்ணம் நினைவில் வாங்கிடுறாங்க. ஆனாலும் எங்களை மாதிரி இருக்கிறவங்கக்கிட்ட வந்து தெரிந்து கொண்டு வாங்குறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி சில பரிகாரங்களெல்லாம் சொன்னார். அந்த வாகனத்தை ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கு ஓட்டி சென்று அங்கே வந்து சில பரிகாரங்கள் செய்ய சொன்னார். மனுஷனுக்கு திருஷ்டி கழிக்கிற மாதிரி அந்த வாகனத்துக்கும் திருஷ்டி கழிக்க சொன்னார். சி வேறு சில பரிகாரமெல்லாம் சொன்னார். எல்லாமே செய்யப்பட்டது. செய்யப்பட்ட பிறகு ஒன்றுமே இல்லை, அந்த பிரச்சனை இல்லாமல் போச்சு. ஆனாலும் சொன்னார், நான் வந்து கொஞ்சம் மனசு வருத்தத்தோடு தான் அந்த ஆத்மாவை அனுப்புனேன் அப்படின்னார் சித்தர். என்ன சாமி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்போது, அவன் வந்து எந்த கெடுதலும் பண்ணுறதுக்காக வரல, தன் வாகனத்தை பிரிய மனது இல்லாமல் வந்தான், வேறு வழி இல்லாமல் தான் அவனை வந்து சமாதானப்படுத்தி நான் அனுப்பி வச்சேன். ஏனென்றால் இந்த இளைஞனுக்கு வந்து அந்த வாகனம் உரிமையாகிவிட்டது இப்போது, அதனால் அவன் வந்து சொந்தம் கொண்டாடுறது தவறுன்னு சொல்லி புரிய வச்சேன், அரை மனசோடு ஏற்றுக்கொண்டான் அப்படின்னு சொன்னார். எது எப்படியோ ரெண்டாம் தர வாகனம் வாங்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுன்றது அனுபவபூர்வமாக தெரிந்து கொண்டேன் நான். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இனி கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
சென்னையிலிருந்து பிரவீன் அப்படின்றவர் ஒரு கேள்வி அனுப்பியிருக்கார். ஆத்மாக்களை மந்திரக்கட்டு போடுறதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆத்மாக்களுக்கு எவ்வளோ நாட்கள் கட்டி வைக்க முடியும்? அப்படி கட்டி வைத்த ஆத்மாவால் தனது அன்புக்குரிய நபருடன் தொடர்பு கொள்ள முடியுமா? கட்டு போட்ட ஆத்மாவை விடுதலை செய்ய பொதுவாக எந்த மாதிரி பரிகாரங்கள் இருக்கிறது அப்படின்னு கேட்குறாரு. ஆத்மாவுக்கு கட்டு போடப்பட்டால் அந்த கட்டு வந்து ஒரு மனிதனை நாற்காலியில் உட்கார வச்சு கயிறால் கட்டுவதை போன்றது தான் அது மந்திர கட்டு.
நம்ம வந்து மனிதர்கள் ஸ்தூல சரீரம் உடையவர்கள், அதனால் கயிறு கொண்டு கட்டுகிறோம். ஆனால் சூட்சுமமான உடலை கொண்டவர்களுக்கு எப்படி கயிறு கொட்டு கட்ட முடியும்? அதற்காகத்தான் மந்திரக்கட்டு. அவர்களுக்கு அது கயிறு கட்டியிருப்பதை போன்ற ஒரு உணர்வு தான் கொடுக்கும். அசைய முடியாது, எழுந்து ஓட முடியாது, எங்கும் செல்ல முடியாது, ஒரே இடத்தில் வை உட்கார வைக்கப்பட்டிருப்பார்கள். நிஜத்தில் மனிதர்களை எப்படி உட்கார வச்சா எவ்வளோ சிரமப்படுவாங்களோ அதே அளவுக்கு வேதனை தாங்க முடியாமல் அந்த ஆத்மாக்கள் அழுது கொண்டிருக்கும். அதற்கு எவ்வளோ காலம் அந்த கட்டு இருக்கும்னு கேட்குறாங்க இந்த பிரவீன் கேட்குறாரு. ஆனால் பரிகாரம் என்னன்றது அவருடைய அடுத்த கேள்வி. இந்த பரிகாரம்ன்றது மந்திரக்கட்டு நீக்குவதற்கு, மந்திரக்கட்டு போடுவதற்கு மாந்திரீகம்தான் உதவி செய்யும். மாந்திரீக பூஜைகள் மூலம்தான் இது கட்டப்போடு கட்டு போடுவாங்க. அதே மாதிரி எதிர்மந்திரம் சொல்லி மாந்திரீகம் மூலமாக தான் அந்த கட்டை உடைக்கணும். வேறு வழி கிடையாது. சாதாரண பரிகாரமெல்லாம் எதுவும் எடுபடாது. அப்படி கட்டு போடப்பட்டால் மாந்திரீகம் செய்ய செய்து கட்டை உடைக்காவிட்டால் எத்தனை ஆண்டுகளானாலும் சரி, நூறு ஆண்டுகளானாலும் சரி, அந்த ஆத்மா பிறவிக்கு செல்ல முடியாமல் அங்கேயே இருந்து கிடந்து அவதிப்பட்டு கொண்டிருக்கும். இது யதார்த்தமான நிஜம்.
Vikkravandi Ravichandran சார் அவர்களுக்கு வணக்கம். நான் செல்வமணி, பொள்ளாச்சி. இப்போ நம்ம வாழ்ந்த காலத்தில் செய்த நல்லது தீமை அனைத்தும் மேலோகத்துக்கு போகும்போது அங்கே தவறுகள் சுட்டி காட்டப்படும் போது நம்ம மனம் மருந்து ஏன் இந்த தவறு செய்தோன்னு சொல்லி நம்ம மனம் மருந்துன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அதே சில எபிசோடில் வந்து சில உண்மை சம்பவங்கள் சொல்லும்போது சில ஆத்மாக்கள்லாம் பழி வாங்கும், இறந்ததுக்கப்புறம் பழி வாங்கும் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிங்க. அப்போ பழி இறந்ததுக்கப்புறம் பழி வாங்கின வந்த ஆத்மாக்கள்லாம் மேலோகத்தில் தவறு எல்லாம் சுட்டி காட்டப்படலையா ஐயா? எப்படிங்க ஐயா? நன்றிங்க ஐயா.
பில்லி சூனியம் வைக்கிறது, ஏவல் செய்கிறது, ஆத்மாக்களை பிடிக்கிறது அனைத்துமே கர்மாவின் அடிப்படையில் தான் நிகழ்கின்றன. எல்லாத்துக்கும் காரண காரியம் இல்லாமல் எதுவுமே இல்லை. அதாவது காரணங்களை மனிதர்கள் அறிவதில்லை. காரணம் இல்லாமல் காரியம் எதுவும் இல்லை. காரணங்கள் நமக்கு புரிவதில்லை, தெரிவதில்லை. இதுதான் உண்மை. இந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஆத்மாக்கள் பழிவாங்கணும் அப்படின்றது கூட வந்து ஒரு வகையில் வந்து கர்மாவின் அடிப்படையில் தான் நிகழ்கின்றது. அதற்காகத்தான் வந்து இறைவனும் அனுமதி கொடுக்கிறார். அதுக்கப்புறம் வந்து அந்த ஆத்மாவினால் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா, நம்ம வந்து யாராவது மனிதர்கள் பாதிக்கப்படும் போது அந்த கர்மா வந்து அதுக்கு கணக்கில் சேரும். அந்த ஆவிகள் உலகத்தில் அது திருத்தப்படும், சுட்டி காட்டப்படும். மறுபிறப்பு எடுக்கும்போது அதுக்கு வந்து கர்ம வினைகளாக சேரும். அதற்கு அதை அனுபவித்து கழிக்கத்தான் வேண்டும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.